ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரயே அமிர்தகலசஹஸ்தாய சர்வாமய விநாசனாய த்ரைலோக்யநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமஹ. IBC Tamil நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று சித்திரை 21 மே 4 வியாழக்கிழமை. இன்றைய 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, மிக சரியாக கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். சரியாக முடிவெடுக்க வேண்டும். நன்மை எது, தீமை எது, நல்லவர் யார், தீயவர் யார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொள்ளாமல் எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக போக வாய்ப்புண்டு. குழப்பத்தோடு இருப்பதை தவிர்க்க வேண்டும். தெளிவு பிறப்பதற்கு ஆன்மீக துணையை நாட வேண்டும். காலை நேரத்திலே ஆலயத்திற்கு சென்று பிறகு நாளை தொடங்குவது உத்தமம். அப்படி செய்யும்போது மனது தெளிவாக இருக்கும். தெளிவான மனம் இருக்கும்பொழுது காரியங்களை சிறப்பாக செய்ய முடியும். படிக்கக்கூடியது ஞாபகத்திலே இருக்கும். வேலையிலே தவறு வராது. தொழில் சம்பந்தமான விஷயங்களிலே நல்ல முடிவுகளை எடுக்க முடியும். அப்படியாக இன்றைக்கு கட்டுப்பாடோடு இருக்கும்போது வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். நல்ல கட்டுப்பாடு கிடைப்பதற்கு இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான். ரிஷபராசி அன்பர்களே, வாழ்க்கையிலே உயர வேண்டும், ஏற்றம் பெற வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாக இருக்கும். சாதிக்க வேண்டும், வாழ்க்கையிலே சொகுசு, ஆடம்பரம் போன்ற விஷயங்களை அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் கூட இருக்கும். ஆடம்பரமாக வாழலாம், சொத்து சேர்க்கலாம், சொத்து வாங்கலாம், எதுவும் தவறு கிடையாது. ஆனால் நம்முடைய உழைப்பிலே அது கிடைக்க வேண்டும். அப்பொழுதுதான் திருப்தியை தரும். பிறர் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் நமக்கு கொடுக்கக்கூடிய திருப்தியை விட நாம் உழைத்து சம்பாதித்து வாங்கிய பொருள் நமக்கு அதிகமான நிறைவை கொடுக்கும். அப்படியாக இன்றைக்கு உங்களுடைய முயற்சியினால், உங்களுடைய உழைப்பினால் நல்ல பொருட்களை வாங்குவீர்கள். வசதிகளை மேம்படுத்தி கொள்வீர்கள். நிலை உயரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். நல்ல வசதி வாய்ப்புகள் கிடைப்பதற்கு இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நாராயணர். மிதுனராசி அன்பர்களே, நாம் மட்டும் நன்றாக இருந்தால் போதாது, நம்முடைய குடும்பமே நன்றாக இருக்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணம் இப்போது உங்களுக்கு இருக்கும்.
குடும்பம் என்று சொல்லும் பொழுது சிறு பிள்ளைகளாக இருக்கும்போது நாம் குடும்பத்தோடு சார்ந்து தான் இருக்கின்றோம். ஒரு வயது வந்த பிறகு, திருமணம் ஆன பிறகு நமக்கென்று ஒரு குடும்பம் வந்துவிடுகின்றது. அப்படி உங்களுக்கு வந்து இருந்தாலும் கூட உங்கள் உடன் பிறந்தவர்கள் மீது இப்போது நீங்கள் அக்கறை எடுத்துக்கொள்வீர்கள். அவர்கள் வாழ்வதற்கும் உயர்வதற்கும் கூட வழிகாட்டுவீர்கள். பெற்றோர்கள் மீது அதிகமான அக்கறை, அன்பை வெளிப்படுத்துவீர்கள். இப்படியாக குடும்பத்தின் மீது, உடன் பிறந்தவர்கள் மீது அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய அவர்களுக்கு உங்கள் மூலமாக நன்மை நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மேலும் இந்நாளில் நல்ல பலன்கள் உண்டாவதற்கு, நன்மை நடப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர். கடகராசி அன்பர்களே, கொடுத்த வாக்கை எப்பாடுபட்டாவது இன்றைக்கு நீங்கள் காப்பாற்றுவீர்கள். பிறர் நம்மை பற்றி உயர்வாக எண்ண வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இப்போது உங்களுக்கு இருக்கும். பிறருடைய மதிப்பிற்கு, பிறருடைய நினைப்பிற்கு அதிகமாக இப்போது நீங்கள் மதிப்பளிப்பீர்கள். பிறருடைய அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். நல்லவர் என்று நீங்கள் பாராட்டப்படுவீர்கள். பொதுவாக நீங்கள் இலகிய மனம் கொண்டு இருப்பீர்கள். கருணை உள்ளம் இருக்கும். கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு உதவி செய்வீர்கள். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணம் செல்வத்திலிருந்து குறிப்பிட்ட தொகையை இன்றைக்கு தானம் தர்மம் செய்வீர்கள். பிறருக்கு நீங்கள் செய்து கொடுப்பதாக சொன்ன வாக்குறுதிகளையும் நிறைவேற்றுவீர்கள். அனைவரும் உங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, உங்களை மதிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். மேலும் உங்களுக்கு நல்ல பணவரவு கிடைக்க தான தர்மம் செய்வதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி. சிம்மராசி அன்பர்களே, பொதுநல ஈடுபாடு இப்போது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியிலே இருக்கக்கூடிய குறைகளை சரி செய்வீர்கள். கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு உங்களால் முடிந்த உங்களுடைய சக்திக்கு தகுந்த உதவிகளை செய்வீர்கள். குடும்பத்திலேயும் கூட உங்களுக்கு பொறுப்பு அதிகமாகும். பணிபுரியக்கூடிய இடத்திலும் அதிக வேலை உங்களுக்கு கொடுக்கப்படும். அதிலும் பிறரை நிர்வாகம் செய்யக்கூடிய வேலையாக அது இருக்கும். அப்படி சிறந்த நிர்வாகியாக நீங்கள் இருப்பீர்கள். சிறந்த குடும்ப தலைவராக இருப்பீர்கள். சிறந்த மனிதநேயமிக்க மனிதராகவும் இன்றைக்கு இருப்பீர்கள். கஷ்டப்படுவோருக்கு இறங்குவீர்கள். பொதுநல தொண்டு செய்யக்கூடிய எண்ணம் இருக்கும். செய்யக்கூடிய பணி எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு நேர்மை நாணயம் இருக்கும். அப்படியாக இன்றைக்கு நல்ல மனிதராக நீங்கள் இருந்து நற்பெயரை பெற்று பலனை அடையக்கூடிய நாளாக அமையும். மேலும் இந்நாளில் நற்பலன்கள் கிடைப்பதற்கு, நீங்கள் உயர்வதற்கு வழிபட வேண்டிய கை கொடுக்கக்கூடிய தெய்வம் சூரிய பகவான். கன்னிராசி அன்பர்களே, சொந்த ஊரிலிருந்து வெளியூருக்கு போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு அமைய வாய்ப்பு உண்டு. சிலர் வெளியூர் வெளிநாடு செல்வதற்கு உண்டான ஆயத்தங்களை மேற்கொள்வீர்கள். வெளிநாடு செல்வதற்கு தேவையான அனுமதி உங்களுக்கு இப்போது கிடைக்கும்.
கையிலே பண இருப்பு இருக்கும். அப்படி இல்லாதவர்களுக்கும் கூட கடன் வசதி இன்றைக்கு கிடைக்கும். நீங்கள் கோரிய நபரிடத்திலே கோரிய உதவிகள் இன்றைக்கு உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். நீங்கள் வாழ்க்கையிலே உயர்வதற்கு ஒரு திருப்பம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி. துளாராசி அன்பர்களே, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்தே பெரிய பணிகளை இன்றைக்கு சாதிப்பீர்கள். தெரியாத விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். தெரிந்த விஷயங்களை கொண்டு பலனடையக்கூடிய ஒரு அமைப்பும் கூட உண்டு. பெரிய மனிதர்களுடைய நட்பு தொடர்பு இப்போது கிடைக்கும். உங்களுடைய நட்பு வட்டாரம் விரிவடையும். பெரிய காரியங்களை சாதித்து அதன் மூலமாக நீங்கள் பலனடைவதோடு பிறருக்கும் அந்த பலனை அளிப்பீர்கள். இப்படியாக இந்த நாள் நீங்கள் சாதிக்கக்கூடிய நல்ல நாளாக உங்களுக்கு அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மூகாம்பிகை. விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை மிக சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். எதை நினைத்து உங்களுக்கு அச்சமாக இருந்ததோ, நம்மால் செய்ய முடியுமா முடியாதா என்ற சந்தேகம் இருந்ததோ, அப்படிப்பட்ட பணிகளை எல்லாம் இன்றைக்கு நீங்கள் சர்வசாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். எது உங்களுக்கு கஷ்டமான பாடமோ அந்த பாடத்தை இன்றைக்கு மிக எளிமையாக படித்து விடுவீர்கள். நல்லவர்களுடைய துணையும் கூட உங்களுக்கு கிடைக்கும். மனதிலே நம்பிக்கை பிறக்கும். சுய கௌரவத்தை முக்கியமாக இன்றைக்கு நீங்கள் அதிகமாக பார்ப்பீர்கள். உங்கள் மீது பிறர் நம்பிக்கை வைக்க வேண்டும். கடுமையாக நீங்கள் உழைத்து அந்த நம்பிக்கையை பெறுவீர்கள். உங்களுடைய ஆற்றலை வெளிப்படுத்த வேண்டும் என்ற எண்ணமும் கூட பூர்த்தியாகும். இது உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய, அந்த மாற்றம் ஏற்றமாக அமையக்கூடிய நாளாக அமையும். மேலும் இந்நாளில் நற்பலன் நடப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சுப்பிரமணிய சுவாமி. தனுசு ராசி அன்பர்களே, பிறர் மீது அக்கறை எடுத்துக் கொள்வீர்கள். அனைவருக்கும் நல்ல போதனைகளை எடுத்து கூறுவீர்கள். உங்களுடைய அனுபவத்திலிருந்து நீங்கள் கற்ற கல்வியிலிருந்து நல்ல விஷயங்களை எடுத்து தேவையானவர்களுக்கு அதை உபதேசிப்பீர்கள். சுருக்கமாக சொல்லும்போது இன்றைக்கு நீங்கள் ஒரு குருவாக இருப்பீர்கள். அதையே நீங்கள் விரும்புவீர்கள். பிறருக்கு சிறந்த ஆலோசனைகளை உங்களால் வழங்க முடியும். பிறர் கூறக்கூடிய நல்ல ஆலோசனைகளையும் கூட நீங்கள் இப்பொழுது ஏற்றுக்கொள்வீர்கள். பாரபட்சம் பார்க்காமல் அனைவரிடத்திலும் சமமாக நட்பு ரீதியாக பழகுவீர்கள். அனைவரையும் சகோதர பாவத்தோடு பார்ப்பீர்கள். மனதிலே அன்பு குடிகொண்டு இருக்கும். அதனால் இப்போது அமைதியாக காணப்படுவீர்கள். பெருந்தன்மையான மனிதர் என்று நீங்கள் இப்போது போற்றப்படுவீர்கள். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நரசிம்ம சுவாமி.
மகர ராசி அன்பர்களே, அவசரத்தை கைவிட வேண்டியது மிக முக்கியமான ஒன்று. கோபம், உணர்ச்சி வசப்படுவது, தவறான முடிவுகளை எடுப்பது போன்றவற்றையும் கூட நீங்கள் கைவிட வேண்டும். குறிப்பாக பிறர் மீது சந்தேகப்படக்கூடாது, பொறாமைப்படக்கூடாது. கடவுள் நமக்கு என்ன கொடுத்தாரோ அது கட்டாயமாக நமக்கு கிடைக்கும். கடவுள் நமக்கு கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்ற எண்ணத்தை மனதிலே நீங்கள் பதிய வைத்து கொள்ள வேண்டும். அதே போன்று கடுமையாக உழைக்கும்போது, நேர்மையாக இருக்கும்போது கட்டாயமாக பலன் கிடைத்தே தீரும், அது கிடைக்காமல் போகாது என்ற உறுதியும் கூட உங்களிடத்திலே இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது தேவையற்ற சஞ்சலம், வீண் பயம், கவலை, விரோதம் போன்ற விஷயங்களை தவிர்க்க முடியும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர். கும்பராசி அன்பர்களே, துரும்பும் பல்குத்த உதவும் என்ற விஷயத்தை இன்றைக்கு நீங்கள் நினைவிலே வைத்து கொள்ள வேண்டும். எவரையும் புறக்கணிக்க கூடாது, எவரையும் விரோதித்து கொள்ளக்கூடாது, யாரையும் தாழ்வாக கூட நினைக்கக்கூடாது. அனைவருமே இந்த உலகத்திலே இறைவனால் படைக்கப்பட்டவர்கள். அப்படி நினைக்கும்போது நாம் அனைவருமே சகோதரர்கள் ஆகிவிடுகின்றோம். அதனால் அனைவரிடத்திலும் நட்புறவு பாராட்ட வேண்டும், அன்பாக நடந்து கொள்ள வேண்டும், நம்மால் முடிந்த நல்ல விஷயங்களை இந்த உலகத்திற்கு செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணங்கள் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான பலன் உங்களை வந்து சேரும். சரியான சமயத்திலே சரியான விஷயம் உங்களுக்கு கிடைக்கும், சரியான உதவி கிடைக்கும், சரியான நபர் அறிமுகமாவார், நல்லவருடைய துணை கிடைக்கும். இது எல்லாம் உங்களுக்கு நடக்கும். இப்படியாக உங்களுடைய சில விஷயங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளும் பொழுது, சில தவறான எண்ணங்களை மாற்றிக்கொள்ளும் பொழுது உயர்வான மனிதராக நீங்கள் போற்றப்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குருவாயூரப்பன். மீனராசி அன்பர்களே, மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான பலன் கிடைக்கும். தேர்ச்சி பெற்றால் போதும் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அதிகமான மதிப்பெண் உங்களுக்கு கிடைக்கும். பதவியை தக்க வைத்து கொண்டால் போதும் என்ற நினைவு இருந்தால் உங்களுக்கு இப்போது உயர் பதவிகள் கொடுக்கப்படும். அப்படியாக அதிர்ஷ்டசாலியாக இன்றைக்கு நீங்கள் இருப்பீர்கள். மிக சிறந்த நல்ல வாய்ப்பு உங்களை வந்து சேரும். நல்ல சந்தர்ப்பம் கிடைத்து அதை பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையிலே உயர்வீர்கள். உங்களுடைய குறிக்கோளை இப்போது நீங்கள் அடைவீர்கள். அப்படியாக இது உங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய, நல்ல திருப்பம் தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் திருப்பதி ஏழுமலையான். இந்நாள் அனைவருடைய நல் ஆசைகளும் நிறைவேறும் நல்நாளாகட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனுசரணை BTM.